உயர் உரை உன்னத சிவ உரை சிவமகா பேராற்றலாய் உதித்த அற்புதமான உரைக்குள் இருந்து அகத்தியத்தை ஜெகத்தியத்தை ஜெகப்பிரபஞ்ச மகா சபை அமர்ந்தவனை வருக வருக ஆசானே வருக, அற்புதமே வருக, அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக என வரவேற்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீஷாய நமோ நமக.
உயராற்றல் மிளிர்ந்து வரும் சபைதனில் அபூர்வங்களும் அதிசயங்களும் அற்புதங்களும் நிகழ்ந்தேறிக் கொண்டிருக்கின்றன என்று புரியா நிலைதனில் அறியா தன்மைதனில் ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து வருகின்ற அருண் தமிழ் சொற்களால் அகத்தியன் ஆற்றிய உரைக்குள்ளிருந்தும் ஏற்றம் கொண்ட சிவம் ஆற்றுகின்ற அற்புதமான ஆசி நிலைகளுக்குள்ளிருந்தும் பத்து அவதார நிலைகளை தன்னகம் தாங்கியிருக்கும் பரந்தாமனுடைய ஆசி நிலைகளுக்குள்ளிருந்தும் எடுத்துரைக்கும் ஆசிகளின் ஒட்டுமொத்த வடிவமாக அவ்வுரைகளின் சாராம்ச நிலையாக உணர்வில் இருக்கும் உயிர் மெய்தனை புதுப்பிக்க உயிர்ப்பிக்க எழுந்தருளி அற்புதமாக உரையாற்றி முன்னுரை முகப்புரையாய் இருந்த பொழுதும் அதுவே இத்தகைய பிரபஞ்சத்திற்கு அறிகின்றவாறு உரைத்த அது சிவ உரை என்றுரைத்து யாம் அகத்தியன் வந்தமர்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக.
அருட்காலை பொழுதினில் நற்பிரம்ம முகூர்த்த காலை பொழுதினிலிருந்து துவங்குகின்ற வசந்த நிலை கொண்ட சபைதனில் அவ்வசந்த காலம் துவங்கிய அந்நிலை போல் புனர்ஜென்ம கோமாதா பூஜை துவங்கி ஏற்றம் கொண்ட அபிடேக நிகழ்வுகளுக்குள்ளெல்லாம் தன் அருள் இறை நிறை தன்மைதனை உள்ளூர புகுத்தி அதனை கண்கொள்ளா காட்சியாக காண்கின்ற நிலையோடு கண்ட சீடர்களுக்குள் இருக்கும் சிவம் உயிர் தெழுகின்றவாறு உரைத்த உரை அவ்வுரை கேட்டு அகத்தியன் உறைந்திருந்தோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவம் உரைத்தார், அவன் உரையில் உரைத்தார் சிவம் எம்மை உருக்குலைய வைத்த உருகி நிற்கும் உரை என்று சிவமே உறைந்தபின் சிவத்திற்குள் இருக்கும் அகத்தியன் உரையாமல் என்ன என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உண்மைதனை வெட்ட வெளிச்சமாக ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து அருந்தமிழிலிருந்து விலகி ஆற்றல் கொண்ட இயல்பு தமிழில் உரை நடை தமிழில் உள்ளூர உரைத்த இச்சபை ஆசான் இச்சபை ஆசான் போல் இச்சபை போல் எங்கும் காணோம் இப்பூவுலகில் இன்று அகத்தியன் உரைக்கின்றோமே அது நிதர்சனமாகி விட்டதென்று யாம் உரைக்கின்றோம் என்று.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர் ஞானம் எது? உயர் ஞானம் எது? ஞானம் என்பது பல நூல்களை கற்பது அல்ல, பல வேதங்களை கற்று உரைப்பது அல்ல, வேத விற்பனர்கள் கற்று உணர்ந்து உரையாடுகின்ற உரையாடல்கள் அல்ல. உன்னை உணர்வது ஒன்றே உயர் ஞானம். ஞானம் அது எது ஒன்று, உணர்வது உயர் ஞானம் உன்னுக்குள்ளிருந்து என்கின்ற நிலைதனை கற்றுக் கொடுக்கும் அற்புதமான அகத்திய ஞான பட்டறைதனில் அகத்தியன் வந்து அமர்ந்ததில் மகிழ்வடைகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவளிட்ட வினா ஒரு வினா, தொடுத்த வினா, அவ்வினாவிற்குள் இருக்கும் சூட்சமத்தை உணர்ந்து அவ்வினா போல்தான் யாவருக்குள்ளும் இருக்கின்றன. தொடுத்தவள் ஒருவள், பெற்றவள் பிரபஞ்சம் அதன் பலனை என்று அகத்தியன் ஆசி வழங்கு.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வொரு வினா தொடுத்து பிரபஞ்சம் அறிகின்ற ஞான விடைதனை சித்தன் திருவாய் மூலமாக பகிரங்கமாக பகிர வைத்த சீடரே அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவ்வாறு ஒவ்வொருவனும் ஒவ்வொருவனும் உள்ளுக்குள் பண்படுகின்ற பொழுது அவன் பாடுபடுகின்ற பாடுகளை உதறி எறிந்து உள்ளுக்குள் அவன் பண்பட்டு பண்பட்டு உள்ளுக்குள் ஞானம் என்னும் அற்புதமான அத்தகைய மருந்தினை அவன் ரணத்திற்குள் இட்டு வெளிவருகின்ற பொழுது அது வசந்த நிலையாக அவன் திருவாயிலிருந்து சித்துக்களாக வெளிவரும் என்னும் உரை உரைத்தானே சித்தன், அதனை ஊர்ஜிதம் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
எம் சபை சீடர்கள் எவருக்கும் இளைத்தவர்கள் சளைத்தவர்கள் அல்ல என்னும் நிலை வேண்டும் என்று உரைத்த உரைக்குள் அகத்தியன் உறைந்திருந்தோம். யா
ஓம் அகத்தீசாய நமக.
உண்மை அகத்தியன் உரைத்துக் கொண்டுதான் இருக்கின்றோம். சீடர்கள் செல்கின்ற பாதச்சுவட்டு மண்ணினை எடுத்து தன் நெற்றியில் இட்டுக் கொள்கின்ற காலம் வந்து கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய
அது நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. உம்மை அறியாமல் சீடர்களை அறியாமல் சீடர்களை வணங்கி வருகின்றார்கள் மானிடர்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
எச்சபையிலிருந்து வருகின்றாய்? பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையா? கோவில் மாநகரின் அருகாமையில் இருக்கின்ற சபையா? அதுதான் உண்மையான நிதர்சன நித்திய ஞான ஆன்மீக சபை என்று ஏற்றுக்கொள்கின்றான் ஒவ்வொருவனும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
Agathiyan prapanja Rajyam என்னும் அற்புதமான சாதனத்தில் வருகின்ற ஒவ்வொரு நிலைகளை செவிமடுக்க கேட்கின்றவன் உணர்ந்து கொண்டிருக்கின்றான். ஆனால் உளர் நிலையில் உணரவில்லை, அவன் உணரா நிலையில் உணர்ந்து கொண்டிருக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவன் உரைத்தவாறு உளர வேண்டும் உள்ளே, அங்க அவயங்கள் தவிர உள்ளுக்குள் இருக்கும் நான் என்ற அகம் அகம்பாவம் உளர்கின்ற பொழுது அவன் உணர்வு மேம்பட்டு வெளியில் வருகின்ற பொழுது அவன்தான் சிவம் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அச்சிவத்தினை அடையாளம் காட்டும் சபை, உள்ளுக்குள் இருக்கும் சிவத்தை எங்கிருக்கின்றான் என்று மைய புள்ளிதனை காட்டும் சபை ஆதி கைலாய சிவசூட்சம நூல் பெற்ற இச்சபை என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை பெற்ற சபைதனில் அமர்ந்த சீடர்களே அத்துணை பேரும் பூர்வ ஜென்ம புண்ணிய பாக்கிய தொடர்பாளர்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் உரைத்தான், வருவோர்களின் தடம் முக்கியமல்ல, தளம் முக்கியமல்ல, அவன் தரம் முக்கியமல்ல, அவனுக்குள் இருக்கும் அற்புதமான சரண் முக்கியம் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அச்சரணாகதி நிலையடைகின்ற பொழுது ஒவ்வொருவனும் ஒவ்வொருவனும் ஞான பயணம் தனித்தனியான பயணமாகும் என்ற அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
சிவசபை ஆசான் தான் வழிநடத்துகின்றான். சிவசபை ஆசான் மூலமாகத்தான் வழிநடக்கின்றீர்கள். ஆனால் நீங்கள் நடக்கின்ற நடை ஒவ்வொன்றும் உங்கள் சுயநடை என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
கற்றுக்கொண்டதை கேற்றுக்கொண்டதை எவன் ஒருவன் அதனை பாழ்படுத்தாது பண்படுத்தி அதன் வழி நடக்கின்றானோ அவனே சிவமகா வாலை சித்தனது அடிபிரளா வழி நடக்கின்றான் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
கற்றுக் கொடுக்கின்ற வார்த்தை ஒருபுறம், தான் செல்கின்ற பாதை ஒருபுறம் என்றிருந்தால் அவன் பாதை நீண்டு கொண்டுதான் இருக்கும், நிறைவடையாது. அது நிறைவில்லா நிறைவடையா பாதையாக இருக்கும். ஆனால் சிவசபையினுடைய வழிகாட்டுதலின் பால் ஒருவன் வழி நடக்கின்ற பொழுது அற்புதமாய் அவன் அடையும் தலம் கைலாயம் என்று உரைக்கின்றோம். அவன்
ஓம் அகத்தீசாய நமக.
அக்கைலாயம் எங்கிருக்கின்றது? மறுபடி மறுபடி சுற்றி வந்து அமர வேண்டிய ஒரே தலம் உனக்குள் அமர்ந்து பார், உனக்குள் உணர்ந்து அமர்ந்து பார், சித்தனை நடு சுழுமுனை நெற்றியில் வைத்து அமர்ந்து பார், சிவத்தை காணலாம் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையே நிகழ்ந்து திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இவ்வோசைதனை கேட்கின்ற ஒவ்வொருவனும் சிவத்தின் ஓசையாக உணர்கின்றானே. நாடு நகரம் ஆழி தாண்டி அமர்ந்தவன் உணர்கின்றானே. அவ்வுணர்வு எங்கிருந்து வருகின்றது? அவனுக்குள் இருந்து தான் எழுகின்றது என்பதை உரைக்கும் சபை உண்மையா என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கும் இல்லையடா மூடர்களே, மானிடர்களே, எங்கும் இல்லை என்று உரைக்க உரைக்கும் சபை இது. உமக்குள் இருக்கின்றான், உற்று நோக்கி பார். அவ்வாறு உற்று நோக்கி பார் என்று கூறுவதற்கு ஒரு நா வேண்டுமல்லதா? அது உயிர் நாவாக இருக்க வேண்டும் அல்லதா? அத்தகைய உயிர் நா அமர்ந்த தலம் இச்சபை என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆகவே சிவம் வந்து அமர்ந்தார் அருகில், எம்மோடு அருகில் அமர்ந்தார். எம் அருகில் அமர்ந்த சிவத்தினை எம்மோடு அமர்ந்து நிற்க இருப்பவனுக்குள் அமர வைத்து அழகு பார்த்து, அவனோடு அமர்ந்த சீடர்களுக்குள் அகத்தியன் அமர்ந்து அழகு பார்க்கும் சபை இச்சபை என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
யாம் எவ்வாறு அமர்கின்றோம்? ஒவ்வொருவனுக்குள் எவ்வாறு அமர்கின்றோம்? ஆதி கைலாய சிவசூட்சம நூலின் வடிவமாய் அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வடிவம் எவ்வடிவமாய் வேண்டுமானாலும் வெளிப்படலாம். வார்த்தையாய், பண்ணாய், பாடலாய், கவிதையாய், உரைநடையாய், அவனுடைய அவனுக்கு தெரியும் காட்சியாக ஆதி கைலாய சிவசூட்சம நூல் அனைவருக்குள்ளும் சென்று விட்டது. அகத்தியன் ஊர்ஜிதப்படுத்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நூல் என்பது இதுபோன்று அமர்ந்து உரையாட வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. உணர்வுக்குள் ஒருவன் உணர உணர உள்ளூர எழுகின்றதே ஒரு உயர் சிவ ஞான ஜோதி, சிவமகா வாலை சித்த ஜோதி, அதுவே ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்ற அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எவ்வடிவத்தில் வேண்டுமானாலும் வந்து அமர்கின்ற சிவசூட்சம நூலினை சிவத்தை காப்பது போல் அற்புதமாக காத்து நிற்கின்ற ஒவ்வொருவனையும் சிவசபை காத்து நிற்கின்றது, அருள் வளையமிட்டு காத்து நிற்கின்றது.
தைரியமாக கூறுங்கள். எங்கு சென்று வருகின்றீர்கள்? எங்கு இருக்கின்றீர்கள்? என்ன தொழில் செய்து கொண்டிருக்கின்றீர்கள்? யாம் சிவசபையிலிருந்து வருகின்றோம், சிவசபைக்கு செல்கின்றோம், சிவமகா வாலை சித்தனை காணச் செல்கின்றோம், வாழும் குருவான சிவத்தை காணச் செல்கின்றோம் என்று ஒருவன் என்று தைரியமாக உரைத்து வருகின்றானோ அன்றுதான் அவன் சிவசபையோடு நெருங்கி அமர்ந்திருக்கின்றான் என்று உரைப்போம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒளிவு மறைவு இல்லா இலைமறை காய் என்று உரைத்தானே, அவ் இலைமறை காய்களை எல்லாம் வெட்டி இன்று ருத்ராட்ச காய்களாய் உங்களுக்கு தெரிகின்றவாறு அற்புதமாக உரைத்த அத்தகைய ருத்ராட்ச மரம் சிவசபை ஆசான் என்று உரைப்போம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ருத்ராட்ச மரத்தினில் இருக்கின்ற இலைகள் எல்லாம் உதிர்ந்து விட்டன. அம்மரத்தில் இருக்கின்ற அத்துணையும் ருத்ராட்சமாய் ஜொலித்துக் கொண்டிருக்கின்றது. அம்மரத்திலிருந்து ஒவ்வொருவனும் பறித்துக் கொள்ளுங்கள். அம்மரத்தை அம்மரத்தை வேரிலிருந்து உச்சாணி கொம்பு வரை காத்து நிற்பவன் அகத்தியன் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அம்மரமே சிவமகா சபை, அம்மரமே சிவமகா வாலை சித்தன், அவனே வாழும் குரு, அதுவே ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவ்வாறு எச்சபையில் உரைக்க முடியும்? எவ்வாசானுக்கு இணையாக அமர்ந்து அகத்தியன் உரையாட முடியும்? அகத்தியனுக்கு ஈடாக ஒன்றாக அமர்ந்து எவனோ எவனோ அது உரையாட முடியுமா என்று அகத்தியன் விளம்புகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்பேறு பெற்ற சபை பதினாறு பேர்கள் அல்ல, பிரபஞ்ச பேர்கள் அத்துணையும் பெற்ற சபை இச்சபை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதனால் தான் அத்துணை தேவர்களும் சித்தர்களும் ஞானியர்களும் வாழ்ந்து மறைந்த மகான்கள் ஆன்மாக்களாக வந்து குழுமுகின்றார்கள் சபைதனிலே. அவ்வாறு குழுமுகின்ற நிலைதனை காண்கின்றார்கள் சீடர்கள் ஒவ்வொருவனும் தன்னுடைய சரணாகதி தத்துவத்தின் அடிப்படையில் தவ காலங்களில் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இங்கு காணும் ஒவ்வொரு நிலையும் காட்சியும் உண்மை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் பிரபஞ்சத்தை கட்டி ஆளுகின்ற தன்மை எவருக்கு வரும்? பிரபஞ்சத்தில் உள்ளவனுக்கு தானே வரும். வாழ்கின்ற மனிதனாய் வாழ்பவனுக்கு தானே பிரபஞ்சத்தை ஆள்கின்ற சக்தி வரும். அச்சக்தி இருக்கும் இடம் எது? அச்சக்தி ஆட்டி வைக்கின்ற சிவம் எது என்று உணர்ந்த பின் சிவசக்தியாய் வலம் வரும் மாநிலர்கள் தான் பிரபஞ்சத்தை ஆள தகுதியுள்ளவர்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு உனக்குள் இருக்கும் நிலைதனை தேடி கண்டுபிடித்து உமது கரத்தில் அருள் கரம் கொண்டு உமது கரத்தில் உமது கரத்தில் பதிய வைக்கும் நிலைதனை தன்னகம் ஏற்று நிற்கின்றானே அவனே உயர் ஆசான் என்று உரைப்போம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
கற்றதை அனைத்தையும் தன் அங்க அவயங்கள் தவிர, அங்கம் தவிர உள்ளுக்குள் உணர்ந்ததை யாவற்றையும் உரைத்து வைக்கின்ற ஒரு குரு வாழும் குரு எங்கு இருக்கின்றான் எனில் அது இவ்வண்டல்வனம் மாநகரில் குடிகொண்டுள்ள அற்புதமான அகத்தியன் அமர்ந்த சிவமகா வாலை சித்த சபை என்று உரைக்கின்றோம். யாம்
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு கிளை சபைகளிலும் ஒவ்வொரு சபைகளிலும் இருக்கக்கூடிய சீடர்களின் அற்புதமான சரணாகதி நிலைகள் என்பது அதுவே பிரபஞ்சம் மாற்ற நிகழ்வு, உயர் மாற்ற நிகழ்வு. உள்ளுக்குள்ளிருந்து எழுகின்றதே ஒரு சிவஜோதி உரையை கேட்கின்ற பொழுது உண்மையை உரைக்கின்றார்கள். அப்பா, இவ்விடத்தில் சென்று காண வேண்டும், ஆனால் அவனுக்குள் இருக்கும் அகம் விடவில்லை என்று உரைத்தானே சித்தன். அவ அகந்தனை உதறி எறிந்து அகத்தியம் இருக்கும் அகமே இவ்வகம் என்று தேடி வருகின்ற நிலை கொண்டோன் சிவநிலை கொள்வான் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கு அமர்ந்து ஆராய்தல் நிலைகளுக்குள்ளிருந்து அற்புதமாக இச்சபைதனை உற்று நோக்கி கொண்டிருக்கின்றார்களே, ஆராய்தல் நிலைகளின் இறுதி வடிவம், இறுதி தன்மை, இறுதி தோற்றம் எதுவெனில் அது சிவமகா வாலை சித்தன் தான் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அணுவை பிளக்கின்ற பொழுது எழுகின்ற சப்தம் எங்கிருந்து வருகின்றது? ஒரு வெடி வெடிக்கின்ற பொழுது எழுகின்ற சப்தம் எங்கிருந்து வருகின்றது? அது சிவத்திற்குள்ளிருந்துதான் வருகின்றது என்பதை உணர்ந்தோன் இச்சப்தமும் சிவசப்தமே என்று நுகர்ந்து நுகர் நிலை கற்றுக் கொடுக்கும் சபைக்கு வந்த அமர்வான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
நாடி வரும் தேடி வரும் சீடர்களை அவரவர்களுக்குரிய அற்புதமான நிலைக்கு தகுந்தாற்போல், அவரவர்களுடைய அர்ப்பணிப்பு சரணாகதி நிலைக்கு தகுந்தாற் போல கூறுகின்ற வார்த்தை நிலைகளுக்குள் இருக்கும் அத்தகைய உயர் நிலை, உயர்நிலை கொண்ட வார்த்தைகளுக்குள் இருக்கும் உண்மை உயிர்நிலைதனை ஏற்றுக்கொள்கின்ற பொழுது உள்ளுக்குள் இருந்து வினைகள் வெளியேற துவங்குகின்றன. தன்னுடைய ஒன்பது துவாரங்களின் மூலமாக வினைகள் வெளியேற துவங்குகின்றன சபையிலிருந்து என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வெளியேறுவதை கண்கூடாக காண்கின்ற சபை இச்சபை, காண வைக்கின்ற சபை இச்சபை. கர்ம வினை எங்கிருக்கின்றது? எங்கும் இல்லை. கர்மா என்று வெளியிலெங்கும் இல்லை. உமக்குள்தான் வினை இருக்கின்றது. நற்கர்மம் தீய கர்மம் இரண்டும் இருக்கின்றது. எது வேண்டும் அதிகம் என்பதை நீரே தீர்மானித்துக் கொள் என்று கூறுகின்ற சபை இச்சபை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு சீடர்களாய் இருந்தும் சென்ற சீடர்கள் நல்முறையில் வாழ வேண்டும், நற்கர்மாவோடு வளம் வர வேண்டும் என்கின்ற உள்நோக்கம் உற்று நோக்கிக் கொண்டிருக்கின்ற சபையும் இச்சபையே என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நாடி வரும் சீடன் ஒருவன் கூட சோடை போகக்கூடாது. அமர்ந்திருக்கின்ற அற்புதமான காவி நிற உடை உடுத்தி அகத்தியன் குழந்தைகளாக அமர்ந்திருக்கின்ற அற்புதமான சீடர்களே யாவரும் சோடை போய்விடக் கூடாது. ஒருவன் கூட ஆதி கைலாய சிவசூட்சம நூலினையும் அற்புதமான சிவமகா வாலை சித்தனையும் அகத்திய பிரபஞ்ச வாலை சித்த சபையையும் உணர்ந்தவனாகவே இருக்க வேண்டும், உணராமல் சென்றுவிடக் கூடாது என்று அற்புதமான தன்னுடைய உள் உணர்வுக்குள் இருக்கக்கூடிய இரக்க சிந்தனையோடு அவரவர்கள் உண்மையோடு வாழ வேண்டும். உயர் ஞான சபையினுடைய பறைசாற்றுதல் நிலை முக்கியம் அல்ல, அவன் உயர்வு முக்கியம், இகலோகத்தில் கலியுகம் மாற்ற நிகழ்வு முக்கியம் என்ற உலகோர் உய்விக்க வேண்டும் என்கின்ற நிலையில் படுகின்ற கரிசனமே அவ் இரக்க நிலை என்ற அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதற்குள் சுயம் இல்லை, அதற்குள் சூட்சமம் இல்லை, அதற்குள் ஒளிவு மறைவு இல்லை. வெப்ப வெளிப்பட்ட அத்தகைய தன்மை அப்பட்டமான முறையிலே உரைக்கின்ற உரைக்குள் இருக்கும் உண்மையை உணர்ந்து கொள்ளுங்கள் சீடர்களே என்ற அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
கொடுக்க கொடுக்க வழங்க வழங்க இங்கு விளங்கிக் கொண்டிருக்கும் என்கின்ற அற்புதமான தத்துவத்தினை உலகோர்க்கு உணர்த்துகின்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூல். இந்நூல் எவனுக்கும் தரப்படவில்லை. அகத்தியன் உரைக்கின்றோம். மறுபடி மறுபடி சித்தன் உரைத்தாலும் அகத்தியன் உரைக்கின்றோம். ஈரேழு பதினாலு லோகங்களிலும் சித்தன் உரைத்தவாறு சிவத்திற்காக உயிரை விட துணிவாக இருக்கின்ற, உயிரை கூட துச்சமாக மணிக்கின்ற அற்புதமான மானிடர்கள் ஆங்காங்கிருந்து தவம் கண்ட பொழுதும் தவம் கண்ட பொழுதும் தவம் காண்கின்றார்கள். தன்னை தன்னை வருத்தி தவம் காண்கின்றார்கள். ஆனால் தனக்காக தன்னோடு சேர்ந்தவர்களையும் வருத்தி தவம் கண்ட சபை இச்சபை என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இணை நிலைகள் துணை நிலைகளை எல்லாம் அவ்வப்பொழுது எழுகின்ற சலன சஞ்சல நிலைகளுக்குள் செல்ல விடாது அரவணைத்து அரவணைத்து அவர்களை ஒன்றாக இறுக பிடித்து இகலோகத்தையும் இறுக பிடித்து பரலோக நிலைதனை அவர்களுக்கும் கற்றுக் கொடுத்து வருவோர்களையும் அவரவர்கள் சந்ததியர்களோடு இருந்து மகிழ்ந்து வாழுங்கள், ஆனால் பரலோக நிலையை உணர்ந்து வாழுங்கள் என்று உணர்வுக்குள்ளிருந்து உணர்த்துகின்றானே, இழந்து உணர்த்துகின்றானே, அவ்வுணர்வு நிலை கொண்ட சபைதனில்தான் அகத்தியன் சிவத்தோடு வந்து அமர்ந்திருக்கின்றோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எதற்காக இத்தகைய கூக்குரலிட வேண்டும்? உண்மையை உணர்த்த வேண்டுமெனில் சப்தம் சிறிது உயர்ந்துதான் ஆக வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
ஊர்ஜிதமான வார்த்தைகளில் தெளிவு இருக்கும், ஊர்ஜிதமான உண்மையான வார்த்தைகளில் தான் தைரியம் இருக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
அற்புதமாய் தைரியமாக வருவோர்களுடைய தவறுதனை சுட்டி காட்டுகின்ற அற்புதமான சபை இது. திருந்திக் கொள்ளுங்கள், திருத்திக் கொள்ளுங்கள் மானிடர்களே, மானிடர்களாக வாழுங்கள். மனிதன் என்று மகோன்னத நிலை கிடைத்திருக்கின்றது. பிறக்கின்ற பிறப்புகளிலெல்லாம் அரிய பிறப்பான மானிட பிறப்பு கிடைத்திருக்கின்றது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இத்தகைய பிறப்புதனை. இனி எத்தகைய பிறவிகளுக்கு அடுத்தாற்போல் மனிதனாக பிறப்போம் என்கின்ற நிலை எவனுக்கும் தெரியாது என்று அத்தகைய பேருதனை அடையா நிலைதனை வழங்கும் சபை கூட இதுவும்.
மானிட பேருதனை அடையா நிலைதனை வழங்கும் ஆற்றல் வழங்கும் சபை இதுவும். ஆனால் பிறக்க வேண்டும் நிச்சயமாய் ஒவ்வொருவனும் எம் சீடர்கள். நிச்சயமாய் அகத்தியன் எம் சீடர்கள் ஒவ்வொருவனும் மனிதனாக பிறக்க வேண்டும். ஏனெனில் பிறக்கின்ற பொழுது ஒவ்வொருவனும் சிவமகா வாலை சித்தர்களாக பிறக்க வேண்டும் என்ற அகத்தியனுடைய அவா உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் ஞானியாக ஞானியாக சிரஞ்சீவியாக வளர்ந்து வாழ்ந்து எம் போல் எமக்கு அருகில் இருந்து இவ்வுலகிற்கு இவ்வுலகிற்கு அற்புதமான ஆற்றல்தனை பகிர வேண்டும் என்பதற்காக அகத்தியன் இச்சபைதனில் ஒவ்வொருவனையும் பிறக்க வைப்போம் மறுபடி என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
பிறக்கும் பொழுது தெய்வமாக பிறக்க வேண்டும். அவ்வாற்றலை வழங்குகின்றது இச்சபை. சிரஞ்சீவி நிலை வேண்டும் நிலை வேண்டும் என்று கூறி எந்நிலை கிடைத்தாலும் அந்நிலை சிரஞ்சீவி தானே என்று உரைக்கின்ற சீடனுக்கும் யாம் தெரிவிக்கின்றோம். பிறப்பாய் நீ மறுபடி சிவமகா வாழைச்சித்தனுடைய அங்கமாய் பிறப்பாய் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அருள் நிலைதனை, அருள்மகா உயர் ஞான ஆன்மீக நிலைதனை, ஆன்மீகம் என்பது என்ன அடிக்கடி அடி அடிக்கடி உரைக்கின்றவாறு தன் ஆன்மாவிற்குள் ஈகை குணத்தை வளர்ப்பது ஒன்றே ஆன்ம ஈக தத்துவம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஈகை குணம், ஈகை என்கின்ற வார்த்தைக்குள் அத்துணை நல் நிலைகளெல்லாம் அடங்கிவிட்டன. அந்நிலையோடு பிறக்கின்ற ஒவ்வொரு உயிர்களுக்கும் அகத்தியன் யாம் அற்புதமான சிவத்திற்குள்ளிருந்து ஆசிகள் வழங்கி ஈகை குணத்தோடு வலம் வருகின்ற அற்புதமான சகடை செல்கின்ற தலங்களுக்குள்ளிருந்தெல்லாம் ஏற்றம் கொண்ட சீடர்கள் இனி சாறை சாறையாக வருவார்கள். சிவமகா வாழைச்சித்தனுடைய உரையையும் சித்தர்களின் உரையையும் சாதனத்தின் மூலமாக கேட்கின்றவர்கள் உறைந்து வருவார்கள் இறை சபை நோக்கி என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றம் கொண்டு எம் செல்வங்களால் உருவாக்கப்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு இல் சபைகள், ஒவ்வொரு கிளை சபைகள், எம்முடைய சீடர் செல்வங்கள் உருவாகி இருக்கின்ற அற்புதமான அவர்கள் இல்லங்கள் எல்லாம் நல் பரலோக நிலை கொண்டு தர்ம யுகமாகவே மாறிவிட்டன என்று அகத்தியன் மகிழ்ச்சி அடைகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
எம் சீடர்களின் இல்லங்கள் இச்சபை போல் அவ் இல்லங்களும் சபையாய் மாறிவிட்டன, இச்சிவகூரை தலம் போல் திரு கைலாயமாக திகழ்கின்றன என்று மகிழ்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு சீடன் வீட்டிலும் இல் சபையிலும் சற்சங்கத்தில் அகத்தியன் அமராது ஓய மாட்டோம் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக ஒவ்வொரு இல்லத்திற்கும் வந்து அமர்வோம். அவ் இல்லம் உண்மையான ஆன்ம ஈகத்தை உணர்ந்து சபை நாடி வந்து சிவமகா வாலை சித்தனிடம் உண்மையாய் வேண்டி நிற்கும் பொழுது உன் மெய்யோடு இம்மெய் கலக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக பிரபஞ்ச மகாசபையில் ஏற்றம் கொண்டு கொங்கு மாநகரில் அமர்ந்திருக்கின்ற கிளை சபையினுடைய நற்சீடனாய் அற்புதம் கொண்டு தன்னுடைய மழலையினுடைய தன்னுடைய மழலையின் ஜனன தினமான பிறந்த தினம் இன்றைய நன்னாள் அருள் முழுமதி பெருநாளாய் சித்திரை மாத முழுமதி நன்னாளில் ஜனித்த அந்நிலைக்காக சிவமகா வாலை சித்தனிடம் அருள்நிலையாய் ஏற்று பெற்று வேண்டி பெற்று சீடனாய் நற்சீடனாய் தன்னுடைய இல்லமதை தன் குடும்பத்தை சகாக்களை எல்லாம் பிரபஞ்ச மகாசபைக்கு உண்மையாய் தாரை வார்த்து உண்மையாய் தாரை வார்த்து வளம் வந்து கொண்டிருக்கின்ற அத்தகைய கிளைச்சபை ஆசானோடு இணைந்து பயணிக்கின்ற அற்புத நிலை கொண்ட
எந்திரிச்சு நில்லுங்க, எந்திரிச்சு நில்லுங்க.
ஆற்றல் கொண்டு தன் உயிர் நிலையை பிரபஞ்ச மகாசபைக்கு தாரை வார்த்து தான் பெற்றெடுத்த ஈன்றெடுத்த உயிர் சிவம் கொடுத்த உயிர் பிரபஞ்சத்தை ஆட்டி வைக்கும் பிரபஞ்சத்தின் உயிர் என்று அவ்வுயிர் நிலை ஜனித்த அந்நிலைதனை கொண்டாடும் தலம் அது பிரபஞ்ச மகாசபை தலமாகவே இருக்க வேண்டும் என்ற உணர்வோடு சித்தனிடம் ஆசி பெற்று சிவசபையிடம் ஆசி பெற்று தன் இனிய நல் ஜனன நாளில் இனிப்புதனை அற்புதமாக தன் திருவாய்தனிலிருந்து ஏற்பாடு செய்து நெய்வேத்தியமாகவும் அதனை சித்தர்களுக்கு படையலிட்டு வாழும் குருவான சிவமகா வாலை சித்தனை தாங்கி நிற்கும் அத்தகைய முப்பத்து முக்கோடி தேவர்களும் பஞ்சபூதங்களும் ஒன்றாக கூடி நிற்கின்ற ஆற்றல் பெற்ற சிவலிங்கத்திற்கு தாரை வார்த்த அந்நிலைக்கு அகத்தியன் யாம் நல்ல ஆசி வழங்குகின்றோம். உயர்நிலை உயிர்நிலையோடு சிவசபையோடு உணர்வுக்குள்ளிருந்து கலந்து நல்விதமாய் அருள் சரஸ்வதி லட்சுமி கடாட்சத்தோடு மிளிர்ந்து வருகின்ற அற்புத ஆசிதனை யாம் வழங்கி ஏற்றம் கொண்ட கொங்குதேய சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் ஆசான் உள்ளிட்ட சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் அருள்நிலை கண்ட முழுமதி பெருநாளின் ஆசிகளை வழங்கி சிவமகா வாலை சித்தனுடைய கரமதிலிருந்து எழுகின்ற சூட்சம கதிராற்றல் அனைவரது இல்லமது அனைவரது சரீரமதிலும் சென்று அடைந்து நல்ல ஆசிகளை அகத்தியன் வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றமுடன் இதுவே சரணாகதி. அர்ப்பணிப்பு நிலையோடு அப்பணியை நீர் பார்க்கின்ற பொழுது அப்பனிருந்து அப்பணியை பார்ப்பான் என்று அப்பன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்பணிதனை செய்கின்றவன் நீ என்னும் நிலையிருந்த பொழுதும் அர்ப்பணிப்போடு சிவசபை சரண் கொண்டு செய்கின்ற பணிதனை காக்கவன் எம் அப்பன், அவன் அப்பனின் சீடன் சிவமகா வாலைச்சித்தன் கண்டுகொண்டு பார்த்து கொண்டிருக்கின்றான் என்னும் மன உறுதியோடு வலம் வரும் சீடர்களை அகத்தியன் யாவருக்கும் அருள் நிலை கொண்ட பேராற்றல் கொண்ட ஆசிகளை எம் செல்வங்களுக்கு, குழந்தைகளுக்கு, எம் சீடர்களுக்கு, எம் உயிர்களுக்கு வழங்கி அமர்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.